நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் எழுபது, எழுபத்தி ஐந்து, எண்பது வயதிற்கு மேல் இருக்கக்கூடிய பென்ஷனர்களுக்கு சிறப்பு சலுகை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கிய தகவல்கள் தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். இதன் மூலமாக எந்தெந்த பென்ஷனர்கள், எந்தெந்த ஓய்வூதியர்கள் பயன்பெற முடியும், என்ன வகையான சிறப்பு சலுகைகள் வழங்கப்படுகிறது, குறிப்பாக வயதின் அடிப்படையில் என்ன வகையான சிறப்பு சலுகைகள் கிடைக்கும் என்பது பற்றி முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணுற எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக வங்கிகளில் கிடைக்கக்கூடிய சலுகைகள், கூடுதல் ஓய்வூதியம் பெறுவதற்கான சலுகைகள் வயதின் அடிப்படையில் வழங்கப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் ஓய்வூதியதாரர்களுக்கு பல வங்கிகள் குறைந்த வட்டி விகிதத்தில் கடன் பெற்று வந்தாலும் பஞ்சாப் நேஷனல் வங்கி ஓய்வூதியதாரர்களுக்கான புதிய கடன் திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. வங்கிகள் அறுபது வயதிற்கு மேற்பட்ட சீனியர் சிட்டிசன்களுக்கு கடன் கொடுத்தாலும் பஞ்சாப் நேஷனல் வங்கி பிரத்யேகமாக ஓய்வூதியதாரர்களுக்கான புதிய கடன் திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் ஓய்வூதியதாரர்கள் பெறும் பென்ஷன் பணத்திற்கு ஏற்ப கடன் தொகை தீர்மானிக்கப்படுகிறது. எழுபது வயதிற்கு உட்பட்ட ஓய்வூதியதாரர்கள் குறைந்தபட்சமாக இருபத்தி ஐயாயிரம் ரூபாயும் அதிகபட்சமாக பத்து லட்சம் ரூபாயும் கடன் பெறலாம். ஓய்வூதியதாரர்கள் தங்களது பென்ஷன் பணத்தில் பதினெட்டு மடங்கு வரை கடனாக பெறலாம். அதேபோல் எழுபது முதல் எழுபத்தி ஐந்து வயது ஓய்வூதியதாரர்களுக்கு அதிகபட்சமாக ஏழு புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய் வரை கடன் பெறலாம் அல்லது பென்ஷன் பணத்தில் பதினெட்டு மடங்கு கடன் தொகையை பெற்றுக்கொள்ளலாம். எழுபத்தி ஐந்து வயதை தாண்டிய ஓய்வூதியதாரர்கள் அதிகபட்சமாக ஐந்து லட்சம் ரூபாய் அல்லது பென்ஷன் பணத்தில் பன்னிரண்டு மடங்கு கடன் தொகையை பெற்றுக்கொள்ளலாம். ஓய்வூதியதாரர்கள் கடன் தொகையை ஐந்து ஆண்டுகளுக்குள் திருப்பி செலுத்த வேண்டும். எழுபத்தி ஐந்து வயது தாண்டியவர்கள் இரண்டு ஆண்டுகளுக்குள் கடன் தொகையை திரும்ப செலுத்த வேண்டும். அதேபோல் மத்திய அரசு ஓய்வூதியம் பெறுபவர்கள் தங்களது எண்பது, எண்பத்தைந்து, தொண்ணூறு, தொண்ணூற்றி ஐந்து மற்றும் நூறு வயதுகளை எட்டியவுடன் அவர்களுக்கு வழங்கும் ஓய்வூதியம் உயர்த்தி வழங்கப்படும். சென்ட்ரல் சிவில் சர்வீஸ் பென்ஷன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று விதிகளின்படி ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் சூப்பர் சீனியர் சிட்டிசன்களாக மாறிய பிறகு, அதாவது எண்பது வயதை நிறைவு செய்த பிறகு ஏற்கனவே வழங்கப்படும் ஓய்வூதியம் அல்லது கருணை கொடுப்பனவுடன் கூடுதல் ஓய்வூதியம் அல்லது கூடுதல் கருணை கொடுப்பனவு வழங்கப்பட வேண்டும். சூப்பர் சீனியர் பென்ஷன் பென்ஷன்தாரர்களுக்கான கூடுதல் ஓய்வூதியம் எண்பது வயதிற்கு பிறகு ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளுக்கும் ஒரு முறை அதிகரிக்கப்படும். இதன்படி எண்பது வயது முதல் எண்பத்தி ஐந்து வயது வரை அடிப்படை ஓய்வூதியம் அல்லது கருணை கொடுப்பனவில் இருபது சதவீதம் அதிகரிப்பு, எண்பத்தி ஐந்து வயது முதல் தொண்ணூறு வயது வரை அடிப்படை ஓய்வூதியம் அல்லது கருணை கொடுப்பனவில் முப்பது சதவீதம் அதிகரிப்பு, தொண்ணூறு மு தொண்ணூறு வயது முதல் தொண்ணூற்றி ஐந்து வயது வரை அடிப்படை ஓய்வூதியம் அல்லது கருணை கொடுப்பனவில் நாற்பது சதவீதம் அதிகரிப்பு, தொண்ணூற்றி ஐந்து வயது முதல் நூறு வயது வரை அடிப்படை ஓய்வூதியம் அல்லது கருணை கொடுப்பனவில் ஐம்பது சதவீதம் அதிகரிப்பு, நூறு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேல் அடிப்படை ஓய்வூதியம் அல்லது கருணை கொடுப்பனவில் நூறு சதவீதம் அதிகரித்து வழங்கப்படும். இந்த சலுகைகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள், இந்த தகவல்கள் பற்றி உங்களுக்கு வேறேனும் கூடுதல் தகவல் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பதிவுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.